அனைவருக்கும் வணக்கம். கற்போம் அறம். இந்த காணொலியில் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது நம்ம எயிட் ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்ல வந்து பார்த்தா அம்பேத்கர் அவர்களை பத்தி ஒரு லெசன் வந்து பார்த்தா கொடுத்திருப்பாங்க. அது தேர்வு நோக்கில் தேர்வு நோக்கில் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ட்ரெண்டில் வந்து பார்த்தா எப்படி கேள்வி கேட்கறாங்கன்னா, அதிகமாக வந்து பார்த்தா அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் வைஸ் வந்து கேள்வி கேட்கறாங்க. அப்ப ஸ்டேட்மெண்ட் வைஸ் கொஸ்டினுக்கு நம்ம வந்து பார்த்தா ஒரு தலைவர் அப்படின்னா அவரை பத்தின தகவல் நம்மளுக்கு எங்கெங்க கிடைக்குதோ அதை பத்தி நம்ம எல்லாத்தையும் தொகுத்து சேர்த்து வச்சு வந்து பார்த்தா படிச்சுக்கிறணும். அப்படி இருக்கிறப்ப அம்பேத்கர் அப்படின்றவரை பத்தி நம்ம எங்கெங்க படிப்போம்னா உங்களுக்கே தெரியும். இந்திய அரசியலமைப்புல படிப்போம், அடுத்து இந்திய சுதந்திர போராட்டத்துல படிப்போம். தனி தலைவராகவும் இந்திய நாட்டுல ஒரு முக்கியமான தலைவராகவும் அவரை பத்தி நம்ம கண்டிப்பா கண்டிப்பா நிறைய விஷயம் வந்து பார்த்தா தெரிஞ்சு வச்சுப்போம். இது இல்லாம ஸ்கூல் புக்ல இல்லாம நிறைய தகவல் நம்ம படிக்கணும். பட் ஸ்கூல் புக்ல கொடுத்துருக்கிறத அடிப்படை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அப்படி நம்ம எயித் புக்ல வந்து பார்த்தா என்னென்ன ஃபேக்ட் கொடுத்துருக்காங்கன்னா, அவரோட பிறந்த தினம் நம்மளுக்கு எப்பவுமே வந்து பார்த்தா தெரிஞ்சிருக்கும், ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு ஏப்ரல் பதினாலு. பெற்றோர் பெயர் இருக்கிறப்ப அவரோட பெயருக்கு யார் காரணம், மகாதேவ் அம்பேத்கர் அப்படின்ற அவரோட ஆசிரியர் பேர், அதை வந்து பார்த்தா மேற்கோள் காட்டியிருப்பாங்க. ஸ்கூல் புக்ல வந்து பார்த்தா தனியா கொடுத்திருப்பாங்க. அதுக்கு அடுத்து உங்க ஃபேமிலி வந்து பார்த்தா மும்பைக்கு வருது. மும்பைல வந்து பார்த்தா எல்பின்ஸ்டன்ல தான் வந்து பார்த்தா அவர் உயர்நிலை பள்ளியை வந்து பார்த்தா முடிக்கிறாரு. இருக்கிறப்ப ஹை ஸ்கூல் வந்து பார்த்தா முடிக்கிறாங்க. அடுத்து பாம்பே யூனிவர்சிட்டியில வந்து பார்த்தா யூஜி முடிக்கிறாங்க. இது ஒரு தகவல் நமக்கு அந்த ஸ்கூல் புக்ல வந்து பார்த்தா அழகா கொடுத்திருப்பாங்க. அந்த ஊர் பேர் முதற்கொண்டு தெரிஞ்சுக்கணும். முக்கியமா வந்து பார்த்தா அவரோட பிறந்த மாவட்டமான அம்பாவதி அப்படின்ற மாவட்டம் பேர் கூட வந்து பார்த்தா அவர் ஊர் பேர், அதாவது வந்து பார்த்தா ரத்னகிரி அப்படின்றது மாவட்டம், மகாராஷ்டிரா மாநிலம் ரத்னகிரி மாவட்டத்துல வந்து பார்த்தா அம்பாவாதி அப்படின்ற ஊர் தான் வந்து பார்த்தா அவங்க பிறந்திருப்பாங்க. இந்த மாதிரி தகவல்களை கொஞ்சம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அடுத்து உயர்நிலை பள்ளி முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து பார்த்தா பரோடா மன்னர் உதவியோட வந்து பார்த்தா மும்பை பல்கலைக்கழகத்துல வந்து பார்த்தா யூஜி முடிக்கிறாரு. அடுத்து மேற்படிப்புக்கு வந்து பார்த்தா அவர் வந்து பார்த்தா அமெரிக்கா போறாரு. இருக்கிறப்ப இந்த அமெரிக்கா போறதுக்கும் உதவுறது யாருன்னா பரோடா அரசரான சாயாஜி ராவ் தான். இது ஒரு தனி கொஸ்டினாவே கேட்டிருக்காங்க. யார் வந்து பார்த்தா அம்பேத்கர் வந்து பார்த்தா அமெரிக்கா போய் படிக்கிறதுக்கு உதவிய மன்னர் யாருன்னு கேட்டா பரோடா மன்னர். அவர் பேர் வந்து பார்த்தா சாயாஜி ராவ். இதே நம்ம ஸ்கூல் புக்ல வந்து பார்த்தா தனியா வந்து பார்த்தா கொடுத்திருப்பாங்க. அதுக்கடுத்து அமெரிக்கா போயிட்டு கொலம்பியா பல்கலைக்கழகத்துல வந்து பார்த்தா பொருளாதாரம் வந்து பார்த்தா படிக்க தொடங்குவாரு. அதுல அவரு பிஜி படிக்கிறதுக்கு அற்ப வந்து பார்த்தா சில தீசிஸ் வந்து பார்த்தா வெளியிட்டு இருப்பாங்க. அதுக்கு பேர் என்ன? அதுக்கடுத்து வந்து பார்த்தா மொத மொத அச்சு வடிவத்துல வெளிவந்த அம்பேத்கரோட படைப்பு என்னன்னு பார்த்தோம்னா கொடுத்திருப்பாங்க. இருக்கிறப்ப இந்தியாவில் ஜாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும், caste in India origin and its growth அப்படின்னு வந்து பார்த்தா சொல்லுவோம். அடுத்து வந்து பார்த்தா அவர் டாக்டரேட் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தா டாக்டரேட் வாங்கினது வந்து பார்த்தா இந்தியாவோட தேசிய பங்கீடு அப்படின்னு ஒரு நூல் வந்து பார்த்தா எழுதியிருப்பாங்க. இது முடிச்சுட்டு வந்து பார்த்தா லண்டன் போறாரு. லண்டன்ல வந்து பார்த்தா அவர் வந்து பார்த்தா என்ன பிஜி வந்து பார்த்தா சயின்ஸ்ல வந்து பார்த்தா எப்ப முடிச்சிருப்பாங்க. அப்புறம் முனைவர் பட்டம் வந்து பார்த்தா எந்த நூல் காண்டி வாங்கியிருப்பாரு. முக்கியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இந்திய ரூபாயின் பிரச்சனைகள் அப்படின்ற நூல் ஒரு எழுதியிருப்பாரு. அதுக்காண்டி வந்து பார்த்தா முனைவர் பட்டம் வந்து பார்த்தா அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். இந்த தகவல் எல்லாத்தையும் நம்ம ஃபேக்டா கண்டிப்பா வந்து பார்த்தா தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அதுக்கடுத்து அவர் வந்து பார்த்தா திரும்ப வந்து பார்த்தா இந்தியா வர்றாரு. இந்தியாவில வந்து உங்களுக்கு தெரியும் இருக்கிறப்ப முக்கியமா வந்து பார்த்தா தாழ்த்தப்பட்ட மக்களுக்காண்டி வந்து பார்த்தா நிறைய முன்னெடுப்புகள் செஞ்சிருப்பாரு. முக்கியமா வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பார்த்தா பகிஷ்கிருத் கிட்டக்காரணி சபா, தாழ்த்தப்பட்டவருக்கான ஒரு நல உரிமை அமைப்புன்னு ஒரு அமைப்பு வந்து பார்த்தா தொடங்கியிருப்பாங்க. இதுக்கு பேர் வந்து பார்த்தா பகிஷ்கிருத் கிட்டக்காரணி சபா அப்படிம்பாங்க. Bhahiskritbharat அப்படின்னு வந்து பார்த்தா ஒரு நாளிதழே வந்து பார்த்தா அவர் தொடங்கியிருப்பாரு. இது வந்து பார்த்தா தமிழ் நியூஸ் பேப்பர், இதுவும் ஸ்கூல் புக்ல கொடுத்திருப்பாங்க. நைன்டீன் டுவெண்ட்டி செவன் கிட்ட அப்படின்ற மாதிரி தமிழ் இந்த தமிழ் புக்ல கொடுத்திருக்காங்க. இதை தாண்டி வர்றப்ப வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல வந்து பார்த்தா செப்டம்பர் இருபத்தி நாலு வந்து பார்த்தா பூனா ஒப்பந்தம் அப்படின்றது வந்து பார்த்தா காந்திக்கும் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வந்து பார்த்தா நடந்திருக்கும். இந்த பூனா ஒப்பந்தம் இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்ல படிக்கிறப்ப விரிவா படிப்போம். அதாவது வந்து பார்த்தா இந்த மாதிரி ரெண்டு இரட்டை வாக்குரிமை அப்படின்றது கொடுத்திருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தா தனித்தொகுதி கொடுக்குறேன்னு சொல்லி இந்த ஒப்பந்தம் வந்து பார்த்தா காந்தி அவர்களுக்கும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கும் இடைப்பட்ட வந்து பார்த்தா ஏற்பட்டிருக்கும். இரட்டைமலை சீனிவாசன் வந்து பார்த்தா அதில் பங்கேற்றிருப்பாரு. வட்டமேஜை மாநாடு பத்தி ஸ்கூல் புக்ல கொடுத்திருக்காங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வந்து பார்த்தா இண்டிபெண்டன்ட் லேபர் பார்ட்டி, சுதந்திர தொழிலாளர் கட்சின்னு வந்து பார்த்தா கட்சி வந்து பார்த்தா அம்பேத்கர் தொடங்கியிருப்பாரு. ஏன் முப்பத்தி ஏழுன்னு பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சுல வந்து பார்த்தா இந்திய அரசாங்க சட்டம்னு சொல்லி பிரிட்டிஷ்காரங்க ஒன்று கொண்டு வந்திருப்பாங்க. அதன் விளைவாக தேர்தலில் நிக்கிறதுக்காண்டி இந்த கட்சி வந்து பார்த்தா தொடங்கியிருப்பாரு. லாஸ்ட் வந்து பார்த்தா நம்மளுக்கு இதே தமிழ் புக்ல வந்து பார்த்தா அவர் புத்த மதத்துக்கு மாறின தேதி முதல் கொண்டு வந்து பார்த்தா கொடுத்திருக்காங்க. அக்டோபர் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நாக்பூர்ல வந்து பார்த்தா ஒரு பெரிய பௌத்த மாநாடு நடக்குது. அங்கே ஒரு புத்த மதத்தை தழுவுறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதே வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டிசம்பர் ஆறுல வந்து பார்த்தா அவங்க இறந்து போறாங்க. அட் the same time Buddha மற்றும் தம்மா அப்படின்ற புத்தகத்தை அடுத்த வருஷம் வந்து பார்த்தா வெளியிட்டிருக்காங்க. இது அம்பேத்கரால் எழுதப்பட்ட ஒரு புத்தகம். லாஸ்டா அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது எப்ப கொடுத்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல கொடுத்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளவு தகவல் வந்து பார்த்தா நம்மளுக்கு எயிட் ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்ல கொடுத்துருக்கிறது மட்டும் இவ்வளவு நேரம் நம்ம பேசணும். இது இல்லாம மற்ற தகவல் எல்லாத்தையும் நம்ம வெவ்வேறு ஸ்கூல் புக்ல இருந்தும் இது இல்லாம மற்ற சோர்ஸ்ல இதை நம்ம படிச்சு கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கணும். தேர்வு நோக்கள் எல்லாமே வந்து பார்த்தா முதன்மையா இருக்கும். ஸ்டேட்மெண்ட் டைப் கொஸ்டின்ஸ்க்கு இப்படிதான் படிச்சுட்டு போகணும். நன்றி.